இது லண்டனில் அமைந்துள்ள தேம்ஸ் ரிவர், கிங்ஸ்டனில் இருக்கக்கூடிய Thames river, Kingston upon Thames. இங்கே போட்டிங்லாம் போகிறாங்க பாருங்கள். அங்கெல்லாம் போட்ஸ் இருக்குது, அங்கே மேலே பிரிட்ஜு இருக்குது, போட்டிங்லாம் போகிறா. இது நம்ம சென்னையில் இருந்ததுனாக்கா இது வந்து ஒரு கூவம் பக்கிங்காம் கனால் மாதிரி தூத்து இதனுடைய நதி நீர் போக்குவரத்தையே பாருங்கள். டக்ஸு பாருங்கள், டக்கு தெள்ளந்தெளிவாக இருக்குது. இது வந்து தூத்து, இது வந்து சாக்கடையாக்கி இந்த மாதிரி நம்ம கூவம் நதி ஆகுமா? நம்ம ஸ்டாலின் ஐயா ஆக்குவாரா? இங்கே பாருங்கள், போட்டிங்லாம் வராங்க பாருங்கள். நம்ம சென்னை மாநகராட்சி மக்கள்லாம் ஒத்துழைப்பாங்களா இந்த மாதிரி ஒரு தெள்ளந்தெளிவாக ஒரு ரிவரை வச்சுக்கிறதுக்கு? எவ்வளோ பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பார். இதுக்கெல்லாம் என்ன தேவை? பொருளாதாரம், மக்கள் ஒத்துழைக்கணும், அரசாங்கம் முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். எல்லாம் எல்லாம் பிஜிஎன் அப்படியே வாத்து, எவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சரா மாதிரி இருக்குது பாருங்க. எல்லாம் மரம் செடி கொடி கிளிகள்லாம் கத்துறது. இது கிங்ஸ்டன் சொல்லிட்டு ஒரு இடம் லண்டனில். அந்த இடத்த ஒட்டி தான் இந்த தேம்ஸ் ரிவர் போகிறது. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்க. இங்கேயான மக்கள் குடிசை கிடிசை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி, இல்லை கடைக்காரங்க ஏதாவது வச்சு கொண்டு ஏதாவது இருக்கா? ஒரே அமைதியாக இருக்குது அப்படியே. நம்ம சென்னை எப்போ இப்போ மாதிரி மாறும், சென்னை எப்போ இந்த மாதிரி மாறுன்றதுனுடைய பகுதி ரெண்டு. என்னடா இவன் டெம்பிள் ட்ரெயில்ஸ்னு வச்சுட்டு இதெல்லாம் காமிக்கிறான்னு நினைக்காதீங்க. நம்ம மக்கள்லாம் அதெல்லாம் பார்க்கணும், நாமளும் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான். இந்த அங்கே பிரிட்ஜு ட்ரெயின்லாம் போகிறது பாருங்க. இங்கேயும் மக்கள் இருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு பெரிய கொக்கு வாத்து எப்படி பாரு, பேர்ட்ஸ் எல்லாம் கத்துறது. ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடமா இருக்கு கிங்ஸ்டன் அப்பான் தேம்ஸ்.
நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு ரிவர் ஓடித்துனா பக்கத்துலேயே புதுப்பேட்டை, செந்தாதிரிப்பேட்டை இந்த மாதிரி வச்சு உடனே அந்த இடத்துல கழிவுகளை எல்லாம் கொட்டி சாக்கடையை விட்டு மாறுமா சென்னை இது போல்? எடு லண்டன் வந்து உலகத்திலேயே பாருங்கள், போட்டிங்லாம் போகிறாங்க அங்கே.